சவுக்கு சங்கரின் வீட்டிற்குள் சாக்கடை அள்ளி வீசப்பட்டிருக்கிறது, மனித கழிவுகள் அள்ளி வீசப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு பரபரப்பு தகவல் வெளிவந்தது. அதை தொடர்ந்து சவுக்கு சங்கரே பேட்டி கொடுத்தார். நான் தூய்மை பணியாளர்களை குறித்து தரக்குறைவாக பேசிவிட்டேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு எதிர்வினை தான் இந்த நடவடிக்கை அப்படின்னு சொல்லியிருந்தார். சவுக்கு மீது தொடர்ந்து பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை நாம் வச்சுக்கிட்டே வரோம். இந்த விஷயத்தில் ஒரு எதிர்வினை நடந்திருக்கு இல்லையா, இந்த எதிர்வினை நம் எதிரிக்கும் கூட நடக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் நாம். அதனால் இந்த விஷயத்தை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் சவுக்கு சங்கரினுடைய நடவடிக்கைகளை பற்றி, அவருடைய பேச்சுக்களுக்கு எதிர்வினை செய்வதாக இருந்தால் எதற்கெல்லாம் எதிர்வினை ஆற்ற வேண்டும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பேச போகிறோம். சவுக்கு சங்கரை பொறுத்தவரையிலும் அவர் ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு தன்னை காட்டிக்கொள்கிறார். ஆனால் அவர் ஒரு பத்திரிகையாளர் அல்ல, அவர் ஒரு பொலிட்டிக்கல் புரோக்கராகத்தான் வேலை செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத தொடர்ந்து கரிகாலனுடைய சேனலில் பல மாதங்களாக நாம் வெளிப்படுத்தி கொண்டே வந்திருக்கிறோம். அவர் செஞ்ச மோசமான நடவடிக்கைகள் பல. அதில் குறிப்பாக ஸ்ரீமதி அப்படிங்கிற அந்த பெண் இறந்தபோது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அந்த பெண்ணுக்காக அழுது குமுறிய போது இந்த நபர் அந்த பாதிப்பை ஏற்படுத்திய பள்ளிக்கு ஆதரவாக அந்த பள்ளியினுடைய தாளாளர், உரிமையாளர் கழுத்து வரை கடனில் மிதந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அங்கே போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்து அங்கே பிரச்சனைகளை சொத்துக்களை சூறையாடுகிறார்கள், இதனால் அவர்களுக்கு கூடுதலான அழுத்தம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி அந்த தரப்பை பாதுகாத்து, இந்த குழந்தை மிக மோசமானவர், இந்த பெண்ணினுடைய நடத்தை சரி கிடையாது, அதே மாதிரி அவங்களுடைய அம்மாவினுடைய ஸ்ரீமதியினுடைய அம்மாவின் நடத்தையும் சரி கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தை பாதிக்கப்பட்டவர்களை இழிவு செய்கிற தரங்கட்டத்தனமாக பேசுகிற வேலையை செய்தார் இந்த சவுக்கு சங்கர். இப்போ அந்த விஷயத்துக்கெல்லாம் அந்த குடும்பம் எதிர்வினை ஆற்றி இருந்தால் எந்த அளவிற்கு மோசமாக இந்த நபர் மீது எதிர்வினை ஆற்றி இருக்கும், இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா நொந்து போயிருக்காங்க. இருந்த ஒரு சின்ன குழந்தை, ஒரே ஒரு பொண்ணு தான், அந்த பொண்ணும் படிச்சிட்டு இருக்குது. படித்து மேலே வரணும், அடுத்த கட்டமாக வளரணுங்கிறதுக்காக தான் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் அதிகமான தொகை காசு கொடுத்து படிக்கிறாங்க, ஃபீஸ் கட்டி. ஆனால் அந்த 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 கனவுகளை எல்லாம் கரித்து காணாமல் செய்கிற ஒரு வேலையை ஒரு காமுகன் செய்திருக்கிறார். அந்த கூட்டத்துக்கு, குற்றவாளி கூட்டத்துக்கு இவர் ஆதரவாக பேசுகிறார். ஸ்டெர்லைட் போராட்டத்தில் 15 உயிர்கள் பலியானது, 13 உயிர்கள் ஆன் the ஸ்பாட்டில் அவுட்டு.
வாயிலேயே சுடப்பட்டார் ஸ்னோலின் அப்படிங்கிற ஒரு பெண். இப்படி அங்கே நடந்த கோரமான காட்சிகள் எல்லாம் இந்த டிவியில் வரும்போது அவ்வளவு துடிதுடிப்பை, அவ்வளவு மனவேதனையை ஏற்படுத்தியது. ஒரு தனியார் ஆலைக்காக அரசு எந்திரம் நின்று பாதுகாத்து, அதுவும் மக்களை குருவியை சுடுற மாதிரி சுடுதே அப்படிங்கிற வேதனை ஒவ்வொருக்குள்ளேயும் கனன்று கொண்டிருந்தது. இந்த போலீஸ் மேலே அவ்வளவு கோபம். மற்ற எல்லாத்துக்கும் போலீஸ் வந்து சண்டையிடும், பேசும், எவ்வளோ நடந்திருக்கும். ஆனால் அந்த நிகழ்வின் மீது போலீஸில் அவ்வளவு கோபம் வந்தது. அந்த அதிகாரிகள் மீது சுட்ட அந்த மஞ்சள் சட்டை போட்ட போலீஸை படத்தை போட்டு வேதாந்தா குழுமத்தினுடைய தலைவர் அவருக்கு மேலே மோடி, மோடிக்கு மேலே எடப்பாடி, எடப்பாடிக்கு மேலே துப்பாக்கி நின்று சுடுவதாக சித்திரங்கள் வரைந்து ஒட்டுமொத்த சமூகமும் பத்திரிகைகளும் அந்த நிகழ்வை அவ்வளவு கொடூரமாக எதிர்கொண்டு விமர்சித்து கொண்டிருந்த நேரத்தில் இந்த Savukku Shankar என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த துப்பாக்கி சூடு திட்டமிட்டு நடத்தப்படவில்லை, யாரையும் பாயிண்ட் வச்சுலாம் சுடலை, குறிவைத்தெல்லாம் சுடலை, எதேச்சையாக சுடப்பட்டது. அதில் அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டிருந்தவர்கள் 2 ரவுண்டு தான் சுட்டாங்க, அதுக்குள்ளேயே இத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி குற்றத்தை இழைத்த அந்த காவல்துறையின் மீது, துறைக்கு நம்பிக்கை ஊட்டுகிற மாதிரி அந்த துறைக்கு சாதகமாக நின்று பேசிக்கிட்டு இருந்தார், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக. அதே மாதிரி இடி அப்படிங்கிற அமைப்பு அம்பலப்பட்ட முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆத்தூரில் இருக்கக்கூடிய ஏழை எளிய விவசாயிகள், அவர்கிட்ட இருக்கக்கூடியது அந்த பரம்பரை சொத்து கொஞ்சம் நிலம், அது போக ஒரு அழுக்கு வேட்டி மூத்த அண்ணன் கட்டியிருப்பது ஒரு கோவணம், இதுதான் அவர்களுடைய சொத்து. ஆனால் அவர்கள் தந்தங்களை, அதாவது மாட்டு கொம்புகளை வெட்டி அதை வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் மேல் இடி வழக்கு பதிவு செய்து, அதாவது வெளிநாட்டு தொடர்புகள் அவர்களுக்கு இருக்கிறது, பணத்தை மணி லாண்டரிங் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அந்த ஏழை எளிய விவசாயிகள் மீது நடவடிக்கை எடுத்த போது அதற்கு ஆதரவாக இவர்கள் குற்றவாளிகள் தான், இவர்கள் மாட்டை கொன்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நடந்த அந்த மின்வேலி அமைக்கப்பட்டதில் நடந்த ஒரு அசம்பாவிதத்தை இணைத்து இந்த அப்பாவி ஏழை விவசாயிகள் மீது குற்றத்தை திருப்பினார். அப்படி சொல்லும்போது இந்த அப்பாவி ஏழை விவசாயிகள்னு எல்லோரும் சொல்கிறீர்களே அப்படின்னு சொல்லி அப்படியே பொங்குனாரு. ஏழை விவசாயிகள், ஏழை விவசாயிகள், என்ன ஏழை விவசாயிகள் அப்படின்னு சொல்லி இடிக்கு ஆதரவாக, இடி என்கிற அந்த வன்முறையான மக்களை ஒடுக்கக்கூடிய அமைப்புக்கு ஆதரவாக இந்த எளிய ஏழை பின்புலத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எதிராக கடுமையாக நடந்து கொண்டார், விமர்சனங்களை வைத்தார் இந்த Savukku Shankar. இப்போ இதையெல்லாம் நம்ம கண் முன்னால் அப்படியே வந்துட்டு போகுது. பணம் வாங்கிக்கிட்டாரு, ஏதோ ஒரு பக்கம் சாருகிறார், அதுவும் குறிப்பா ஆளும் வர்க்கத்தின் ஆளாக இருக்கிறார், வலதுசாரிகளின் கைப்பாவையாக இருக்கிறார், அவர்கள் கொண்டு வந்து தருகிறவர்கள் இதை நீங்க வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ராவா விரிச்சு பேசுங்கன்னு சொல்லும்போது பேசுவது. இப்படி இல்லாத பொல்லாத விஷயங்களை எல்லாம் ஒரு நிறுவனத்தின் மேலோ, ரெண்டு நிறுவனங்கள் இருக்கு, போட்டி நிறுவனங்கள், அதுல ஒரு நிறுவனம் பணத்தை கொடுத்து இன்னொரு நிறுவனத்தின் மேல் திட்ட சொன்னால் தன்னை ஒரு நியாயாதிபதியாக கருதி கொண்டு அவர்கள்ட்ட பணத்தை வாங்கிட்டு இன்னொரு நிறுவனத்தை திட்டி கொண்டிருக்கிறார். ஜி ஸ்கொயர் நிறுவனத்தை அப்படித்தான் அவர் திட்டினார். திட்டினது மட்டும் இல்லாம அதற்கும் ஆளுங்கட்சிக்கும் தொடர்பு இருக்குன்னு ஒரு இட்டு கட்டி கதைகளை சொன்னார். இப்போவே என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, அவரும் அவர் சார்ந்த அந்த கூட்டமும் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி மலத்தை அள்ளி கொண்டு அந்த கழிவுகளை கொண்டு வந்து கொட்டியதற்கு பின்னால் திமுக அரசு இருக்கிறது, அரசின் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு கூவ தொடங்கி இருக்கிறார்கள். விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். செல்வத் பெருந்தகை அவர்களுடைய மச்சான் ஒரு அந்த துப்புரவு தொழிலாளர்கள் அமைப்பினுடைய தலைவராக இருக்கிறார். அவர் சில நபர்களை வந்து தன் இஷ்டத்துக்கு ரெக்ரூட் பண்ணி வச்சிருக்கிறாரு. அவர்களுக்கு சொகுசாக பணத்தை கொடுக்கிறார், 50,000க்கு மேல பணத்தை கொடுக்கிறார். அவர்கள் வேலையே செய்யாமல் இவருக்கு உண்மையாக இருக்கிறார்கள்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்.
நீ மாதம் மாதம் உனக்கு நீ எந்த வேலையும் செய்யாமல் உனக்கு மாதம் ஒரு 50,000 ரூபாய் தரேன், குஷ்டு ஜாலியாக வீட்டில் அப்படின்னா அந்த துப்புரவு தொழிலாளிகளுக்கு என்ன கசக்குமா?
கசகாது. யாரா வந்து கேட்டால் என் வண்டி தான் சொல்லு.
ஏன் வண்டி வண்டின்னு சொல்லு. அப்புறம் இந்த ஸ்கீம் போடும்போது வீடியோ எடுப்போம். அப்போ வந்து முதல்வர் ஸ்டாலின் ஐயா எங்களுக்கு தந்தை மாதிரி இருந்து இதெல்லாம் செய்கிறாரு அப்படின்னு குத்தகாசு மேலே நடிக்கணும். இவ்வளோதான். நீ இதை செஞ்சேன்னா 7 வருஷத்துக்கு மாதம் மாதம் 50,000 ரூபான்னு சொன்னால் கசக்குமா அந்த ஏழை தொழிலாளிகளுக்கு?
இந்த குற்றச்சாட்டை வைத்தது மட்டும் இல்லாம சொகுசா எந்த வேலையும் செய்யாம அப்படியே 50,000 வாங்கன்னா தொக்கா வாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம்னு சொல்லி கடுமையான அந்த வேலை செய்கிற அந்த நபர்களை இழிவுபடுத்தி பேசுறார். இது அவர்களுக்கு கூடுதலாக ஹேட் ஆகுது. அந்த கோபத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அவர்கள் பேசியது, அவர்கள் நடந்து கொண்ட விதம், இதையெல்லாம் நாம் ஆதரிக்கவில்லை. ஆனால் இவர் செய்த குற்றங்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு நேரமும் ஒரு அதிகார அமைப்புக்கு ஆதரவாக அல்லது ஒரு பக்கம் பணத்தை வாங்கி கொண்டு இன்னொரு பக்கம் உள்ளவர்களை அடிப்பது, இந்த மாதிரி கூலிப்படையாக நடந்து கொண்டிருக்கிறார். இதற்கு ஒரு எதிர்வினை ஏதாவது ஒரு இடத்தில் நடக்கத்தான் செய்யும். இன்னைக்கு நீங்க வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான் அப்படின்னு சொல்லுது ஏதோ சாபம் கிடையாது. அது வந்து முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையுங்கிறது வந்து ஊழ்வினை சம்பந்தப்பட்டது கிடையாது. ஒரு வினைக்கு எதிர்வினை உண்டு, ஒவ்வொரு வினைக்கும் நிகரான எதிர்வினை உண்டு. நாம ஒருத்தரை குறித்து மேலும் மேலும் ஒரு தரப்பு மக்களை பற்றி, ஒடுக்கப்பட்டவர்களை பற்றி, ஆதரவற்றவர்கள், குரலற்றவர்களை பற்றி மீண்டும் மீண்டும் குறைத்து பேசினோம் என்றால் அவர்கள் ஒரு நாள் முன்கை எடுத்து குரல் எடுத்து பேச வருவார்கள். அவர்களுடைய பேச்சு கண்டிப்பாக சரியாக இருக்காது, நியாயமாக இருக்காது. அவர்கள் மேல் நீங்கள் என்ன அழுத்தமான விமர்சனங்களை வைத்தீர்களோ அதற்கு சற்றும் குறையாத அல்லது அதைவிட கூடிய மீறிய தண்டனையைத்தான் அவர்கள் கொடுப்பார்கள்.
இப்போ கண்டிப்பாக வந்து குற்றவாளிகள் அவர்களை பிடிப்பாங்க அல்லது அவர்கள் மேல் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த நபருக்கு கொடுக்கப்பட்ட இந்த அசிங்கமான தண்டனை இருக்கு இல்லையா, இது அவர் செய்த மொத்த குற்றத்துக்குமான தண்டனையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இவர் செய்த பாவங்கள் பல பேர் வாழ்க்கையில் விழுந்து அவர்களுடைய வாழ்க்கையை சீரழித்தது. இன்னும் கூடுதலாக சொல்கிறேன், இவர் பக்கத்தில் ஒரு அம்மா உட்காந்து இவர் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கு இல்லையா. ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவியாக இருந்து சேர்ந்து இருந்த குடும்பத்தை பிரித்து தன் கணவன்ட்ட அந்த குழந்தையை கொடுக்கறதுக்கு ஒப்படைப்பதற்கு 50 லட்சம் ரூபாய் பேரம் பேசி 35 லட்சம் ரூபாய் பணமாக வாங்கி கொண்டுதான் இந்த மாலதி இந்த சவுக்கு சங்கரோடு வந்து இருக்கிறார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை அழித்து கொண்டு வந்து தன் பைக்கு பக்கத்தில் அந்த பெண்ணை வைத்து கொண்டிருப்பது, இதனால் ஒன்றும் இந்த உலகத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று அடாவடித்தனமாக பேசுவது. துப்புரவு பணியாளர்கள் மேல் குற்றச்சாட்டை வைத்தார். அவர்கள் துப்புரவு பணியாளர்கள் வந்து தங்களது பாணியில் ஒரு எதிர்வினை ஆற்றினார்கள் அப்படின்னா, துப்பாக்கி சூடுபட்டு இறந்த பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள் அவர்களுக்கு எதிராக இவர் பேசியிருக்கிறார். அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் இவருக்கு எதிராக திரும்பினால் என்னவாகும் நிலைமை? அதே மாதிரி மாடியிலிருந்து மர்மமான முறையில் தள்ளிவிடப்பட்டோ அல்லது ஏதோ ஒரு வகையில் இறந்து போன ஸ்ரீமதி அவர்கள் குடும்பம் இவருக்கு எதிராக திரும்பினால் என்னவாகும் நிலைமை? ஏழை விவசாயிகள், உடம்பு உழைத்து உழைத்து உடம்பு தேய்ந்து போன, கைகளெல்லாம் மரத்து போன அந்த ஏழை விவசாயிகள் இவருக்கு எதிராக திரும்பினால் என்னவாகும் நிலைமை? இப்போ பணத்தை வாங்கிக்கிட்டு எளியவர்கள் மேல் பாய்ந்தால் அந்த எளியவர்கள் திரும்புவதாக இருந்தால் அவர்களுடைய நடவடிக்கைகள் இப்படித்தான் இருக்கும்.
வந்தது யாருன்னு பார்த்தா அந்த துப்புரவு தொழிலாளிகளை இழிவாக பேசிவிட்டேன் என்று அதன் காரணமாக வந்தார்கள் என்று நான் யூகிச்சுக்கிறேன்.
ஆனால் இந்த நிமிஷத்திலும் கூட அதை அரசுக்கு எதிராக திருப்பி அரசியலையும் இந்த புரோக்கர் வேலையையும் தான் செய்வதற்கு இந்த Savukku Shankar தயாராக இருக்கிறார் அப்படிங்கிறத அவருடைய பேச்சில் வெளிப்படுகிறது.